உசிலம்பட்டியில் போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறியதாக திமுக அரசு மீது குற்றம் சாட்டி அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் புழக்கம் அதிகரித்திருப்பதாகவும் போதைப்பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டதாக குற்றம் சாட்டி அதிமுக சார்பில் இன்று தமிழ்நாடு முழுவதும் மனித சங்கிலி போராட்டங்கள் நடைபெற்றன. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை முன்பு உசிலம்பட்டி அதிமுக நகர் கழகத்தின் சார்பில் முன்னாள் எம்எல்ஏக்கள் இ மகேந்திரன், ப நீதிபதி, ஏ கே டி ராஜா தலைமையிலான அதிமுக நிர்வாகிகள் கருப்பு சட்டை மற்றும் கருப்பு பேட்ச் அணிந்து கண்டன பதாதைகளை ஏந்தி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். உசிலம்பட்டி தேவர் சிலையிலிருந்து பேரையூர் சாலை வரை சுமார் ஐநூறு மீட்டர் தொலைவிற்கு இருநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக நிர்வாகிகள் இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி போராட்டம் நடத்தினர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்,
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம்.
கஞ்சா மற்றும் போதைப் பொருள்.
கஞ்சா மற்றும் போதை.
அரசே, திமுக அரசே,
திமுக அரசே, திமுக அரசே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு,
குற்ற செயலில் ஈடுபடுபவர்களுக்கு,
குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு வேதனையாச்சு, வேதனையாச்சு,
காப்பாற்றுவோம். வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு,
வேதனையாச்சு, வேதனையாச்சு.
விடியா திமுக ஆட்சி.
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு,
என்னாச்சு, என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு?
நீட் தேர்வு ரத்து ரகசியம்.
பொதுக்குழு உறுப்பினராகிய எம் சுதாகரன் ஆகியோர் அவர்கள் தலைமையிலும், அருமை அண்ணன் லட்சுமணன் அவர்கள் தலைமையிலும் மற்றும் நகர அனைத்து நிர்வாகிகள் வேல்காட் வேல்காட் தர்ம.